இன்றைய பத்து வாக்கியங்கள். Amusing, வேடிக்கையான, களிப்பூட்டும். ஒன்று. He told an amusing anecdote about his childhood. அவர் தனது குழந்தை பருவத்தைப் பற்றி ஒரு வேடிக்கையான சம்பவத்தை கூறினார். இரண்டு. The comedian's amusing jokes had the audience laughing. நகைச்சுவை நடிகரின் களிப்பூட்டும் நகைச்சுவைகள் பார்வையாளர்களை சிரிக்க வைத்தன. மூன்று. She found the cat's antics quite amusing. பூனையின் செயல்கள் அவளுக்கு மிகவும் வேடிக்கையாக இருந்தன. நான்கு. He wrote an amusing story for children. அவர் குழந்தைகளுக்காக ஒரு வேடிக்கையான கதையை எழுதினார். ஐந்து. They watched an amusing movie together. அவர்கள் ஒன்றாக ஒரு களிப்பூட்டும் திரைப்படம் பார்த்தனர். ஆறு. Her amusing comments made everyone smile. அவளுடைய வேடிக்கையான கருத்துக்கள் அனைவரையும் சிரிக்க வைத்தன. ஏழு. He has an amusing way of telling stories. அவருக்கு கதைகளைச் சொல்லும் ஒரு வேடிக்கையான வழி இருக்கிறது. எட்டு. The play was both entertaining and amusing. நாடகம் பொழுதுபோக்கு மற்றும் களிப்பூட்டுவதாக இருந்தது. ஒன்பது. She found his attempts to dance quite amusing. அவரது நடன முயற்சிகள் அவளுக்கு மிகவும் வேடிக்கையாக இருந்தன. பத்து. He drew amusing caricatures of his friends. அவர் தனது நண்பர்களின் வேடிக்கையான உருவப்படங்களை வரைந்தார்.